அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, இருதலை கொள்ளி எறும்பாக இருக்காதே. அப்படி நடக்குமோ இப்படி நடக்குமோ, அப்படி நடக்குமோ இப்படி நடக்குமோ, எப்படி நடக்குமென்று எப்போதும் பயந்திருந்தால், எப்படி நடக்குமென்று எப்போதும் பயந்திருந்தால், எப்படியும் நடக்காமல் அப்படியே தான் இருக்கும். அப்படி நடக்குமோ இப்படி நடக்குமோ, எப்படி நடக்குமென்று எப்போதும் பயந்திருந்தால், எப்படியும் நடக்காமல் அப்படியே தான் இருக்கும். ஏமாற்றும் எண்ணத்துடன் எழிலான இவ்வுலகில் சஞ்சலம் கொண்டு சங்கடத்தில் வீழாதே, சஞ்சலம் கொண்டு சங்கடத்தில் வீழாதே, சந்தேக கண்ணுடனே சதா நேரமும் பார்க்காதே. எல்லாம் வல்லவன் நல்லோன் ஒருவன், எல்லாம் வல்லவன் நல்லோன் ஒருவன், எழிலாம் உலகை படைத்தது போன்றே அனைத்து உயிரையும் அன்பாக தான் படைத்து, அனைத்து உயிரையும் அன்பாக தான் படைத்து அகிலம் வாழ்வதற்கு ஆசையாக அனுப்பியுள்ளான். ஒவ்வொரு வல்லமையை உள்ளுக்குள் தான் புதைத்து, ஒவ்வொரு வல்லமையை உள்ளுக்குள் தான் புதைத்து புவிவாழ அனுப்பி பூரித்து மகிழ்ந்திருப்பான். நம்மையும் அதுபோன்றே நம்பிக்கையுடன் தான் படைத்து, நம்மையும் அதுபோன்றே நம்பிக்கையுடன் தான் படைத்து நலம் பெறவே அனுப்பியுள்ளான் நம்பிக்கை நாயகனாய். வாழ்க்கையில் வந்திடும் இடர்பாடுகள் அத்தனையும், வாழ்க்கையில் வந்திடும் இடர்பாடுகள் அத்தனையும் வீழ்த்தி வென்றிடுவாய், வாகையும் சூடிடுவாய் என்று நம்பித்தான் எதிர்பார்த்து உனை படைத்தான். உலகாளும் பெருமாளும் உத்தமனாம் நித்தமுமே, உலகாளும் பெருமானும் உத்தமனாம் நித்தமுமே, உத்தமனின் நம்பிக்கையை உதாசீனம் செய்யலாமா? வித்தகனாய் வாழ்வதற்கு வென்று காட்ட வேண்டாமா? வெற்றியை பெற்றிட வேண்டியது நம் கடமை, வெற்றியை பெற்றிட வேண்டியது நம் கடமை. அனைத்து வல்லமையும் உன்னிடத்தில் தான் இருக்க அஞ்சி வாழலாமா அகிலத்தில் எப்போதும், அஞ்சி வாழலாமா அகிலத்தில் எப்போதும். துணிந்து களமிறங்கி முயன்று நீ பாரு. வெற்றியும் பெற்றுவிட்டால் விண்ணவன் மகிழ்ந்திடுவான், வெற்றியும் பெற்றுவிட்டால் விண்ணவன் மகிழ்ந்திடுவான். தோல்வி நீ அடைந்தால் துணைக்கு அவன் வந்துடுவான். இருதலை கொள்ளி எறும்பாக இருக்காதே, இருதலை கொள்ளி எறும்பாக இருக்காதே, இருக்கும் வல்லமையால் இனிதாக வென்று காட்டு.
அப்படி நடக்குமோ இப்படி நடக்குமோ எப்படி நடக்கும் என்று எப்போதும் பயந்திருந்தால் எப்படியும் நடக்காமல் அப்படியே தான் இருக்கும் ஏமாற்றும் எண்ணத்துடன் எழிலானம் இவ்வுலகில். சஞ்சலம் கொண்டு சங்கடத்தில் வீழாதே, சந்தேக கண்ணுடனே சதா நேரமும் பார்க்காதே. எல்லாம் வல்லவன் நல்லோன் ஒருவன் எழிலாம் உலகை படைத்தது போன்றே அனைத்து உயிரையும் அன்பாகத்தான் படைத்து அகிலம் வாழ்வதற்கு ஆசையாக அனுப்பியுள்ளான். ஒவ்வொரு வல்லமையை உள்ளுக்குள் தான் புதைத்து புவிவாழ அனுப்பி பூரித்து மகிழ்ந்திருப்பான். நம்மையும் அதுபோன்றே நம்பிக்கையுடன் தான் படைத்து நலம் பெறவே அனுப்பியுள்ளான் நம்பிக்கை நாயகனாய். வாழ்க்கையில் வந்திடும் இடர்பாடுகள் அத்தனையும் வீழ்த்தி வென்றிடுவாய், வாகையும் சூடிடுவாய் என்று நம்பித்தான் எதிர்பார்த்து உனை படைத்தான் உலகாளும் பெருமானும் உத்தமனாம் நித்தமுமே. உத்தமனின் நம்பிக்கையை உதாசீனம் செய்யலாமா? வித்தகனாய் வாழ்வதற்கு வென்று காட்ட வேண்டாமா? வெற்றியை பெற்றிட வேண்டியது நம் கடமை. அனைத்து வல்லமையும் உன்னிடத்தில் தான் இருக்க அஞ்சி வாழலாமா அகிலத்தில் எப்போதும்? துணிந்து களமிறங்கி முயன்று நீ பாரு. வெற்றியும் பெற்றுவிட்டால் விண்ணவன் மகிழ்ந்திடுவான். தோல்வி நீ அடைந்து விட்டால் துணைக்கு அவன் வந்திடுவான். இருதலை கொள்ளி எறும்பாக இருக்காதே, இருக்கும் வல்லமையால் இனிதாக வென்று காட்டு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.